ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
ஏதேனும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா? சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மண்ணானது பாத்தீங்கன்னா விருதாச்சலம் அடுத்த கம்மாபுரம், கோபாலபுரம், சூக்கினூர் உள்ளிட்ட கிராமங்கள்ல மலை போல் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில வடக்கு வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில என்எல்சி மணல்மேட்டில் பகுதியிலிருந்து வெளியேறக்கூடிய மழை நீரானது வடிகால் வாய்க்கால் மூலம் சென்று கொண்டிருந்தது. ஆனால் என்எல்சி நிர்வாகம் அதற்கான தூர்வாராமல் விட்ட காரணத்தின் காரணமா அந்த வடிகால் வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு சூக்கினூர் கிராமத்துல சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பரப்பளவுல பயிரிட்டிருந்த சம்பா நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியது. மேலும் வந்து மணல் மேட்டிலிருந்து வரக்கூடிய மழை நீரானது மட்டுமல்லாமல் அந்த நீர் அதனுடன் கலந்து விவசாய நிலங்களிலும் புகுந்துள்ளது. இதனால அந்த நெற்பயிர்கள் அனைத்துமே அழுகும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் இது குறித்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தெரிவிக்கும் போது இது குறித்து என்எல்சி நிறுவனத்திடம் முறையிட்டும் முறையாக அதற்காக நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அதே போல இந்த பயிர்கள் அனைத்துமே பாழாகக்கூடிய நிலையில விவசாயிகள் அனைவருமே ஏக்கருக்கு இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை செலவு செய்வதாகவும் அனைத்தும் வீணாகிவிட்டதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எனவே உடனடியாக இது குறித்து மாவட்ட நிர்வாகம், என்எல்சி நிர்வாகமும் அந்த உடைப்பு அந்த வடிகால் வாய்க்கால உடைப்பு ஏற்பட சரி செய்து அந்த விவசாய நிலத்தில் தண்ணீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்போது கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனால சூக்கினூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தூங்கி சேர்ந்து மழைநீரால் பாதிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதி விவசாயிகளை பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி விவேக்குமார்.